என்னடா உன் வீட்லயே குழப்பமா? என்னாச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க, வாங்க சொல்றேன். இதுதான் சார் இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம்.
நான் நினைச்சா பாவமா இருக்குதுயா. ஒரு மனுஷனை இப்படி எல்லாம் சந்தேகப்படுவாங்க.
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் சார், இவங்களை எப்படி நம்ப வைக்கிறதுனே தெரியல. கேவலம் பிச்சைக்காரிக்கு ஒரு 10 பைசா போட்டா கூட பழைய பாக்கியம் கேக்குறாளுங்க சார்.
வாழ்க்கையில இவருக்கு வில்லனே இந்த சந்தேகம் தான்.
யார் நீயா?
நான் என்ன சொல்லல சார், சந்தேகத்தை சொன்னேன்.
அக்கா, குழந்தை அழுவதில்ல, கொஞ்சம் பாரு.
கையை காட்டுமா, வளையல் போட்டு விடுறேன்.
ஐயா, என் புருஷன் தவிர யாருக்கும் கையை காமிச்சது இல்ல. ஐயோ, என்னது இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்கா? அக்கா என்ன பண்றான்னு தெரியலையே. ஏய், என்னடி? ரொம்ப நல்லவ இல்லக்கா. இன்னைக்கு உன் பிள்ளைக்கு பால் கொடுத்தா உருகிட்ட, நாளைக்கு உன் புருஷனுக்கு படுக்க போட்டா இவ்வளவு பொண்டாட்டி தானே பொறுத்துக்குவியா? இல்ல கூட சேர்ந்து படுத்துப்பியா? அப்புறம் வாழ்க்கை பூரா காவடி தூக்க வேண்டியதான்.
நான் வந்தாதான் வேலையை பாப்பீங்களா? அந்த முருகேசன் என்ன பண்றா? களிமண் வியாபாரம்னா உங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சா? அதை வச்சுதான் கோடி கோடியா சம்பாதிக்கிறான். சரி, அந்த ஆர்டர்லாம் என்னாச்சு?
அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா இந்த மாதிரி என்ன கேவலப்படுத்துவா.
ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களாடி?
எதுக்கு எடுத்தாலும் என் மேலே எரிஞ்சு விழுங்க. அவன் என்ன பண்ணான்னு கேட்டீங்களா?
என்ன பண்ணா?
இன்னைக்கு வரலட்சுமி நோம்பு, சுமங்கலி பூஜையை பண்ணி வடை பாயசம் கொண்டு போய் கொடுத்தேன். அதை சாப்பிடாம குப்பையில போய் கொட்டுறாங்க. காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம பட்டினி கிடக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் சுமங்கலி பூஜை பண்றது அவளுக்கு பிடிக்கலைங்க. என் பூவையும் பொட்டையும் பார்த்தா அவளுக்கு பொறாமையா இருக்கு. அதனாலதானே அப்படி கேவலப்படுத்துறா என்ன?
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி உயிரை வாங்குறீங்க? அவதான் என்ன உயிரை வாங்குறானா, நீ சேர்ந்து ஏன் தொல்லை பண்ற? குடுக்கறத சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே. சொன்னாலும் புரியாது, மொழியும் தெரியாது. என் தலையெழுத்து.
நாளைக்கு 23 நல்ல நாள், 7:30 9 நல்ல முகூர்த்தம். சாரி Sona, டேய், நீ செத்த நாளை கூட என்னால ஞாபகம் வச்சுக்க முடியல. அதனாலதான் நீ விரதம் இருக்கியா? சாரி Sona.
அதானே பார்த்தேன். அவளை பார்த்தோன்னே எல்லாம் அடங்கிடுமே. குதிக்கிறதெல்லாம் என்கிட்டதான். ஏன்னா நான் வேப்பங்க, அவ வெள்ளை கட்டி. அது எப்படிதான் இப்படி உள்ள போய் அப்படி வெளியில வரதுக்குள்ள மயக்கிடுறாளுங்களோ.
ஏய், இன்னொரு தடவை அவளை பத்தி தப்பா பேசினா கொன்னுடுவ ராஸ்கல்.
பாரதி, இப்படியே போனா ஒண்ணும் சரிப்பட்டு வராது. ஒரு நிமிஷம் உள்ள வா.
என்னடி இது?
விடுதலை பத்திரம். இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. நீங்க அவளோட நிம்மதியா வாழலான்னு நான் எழுதி கையெழுத்து போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க.
பாரதி, ஊர்ல 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ உன் தலையில மண்ணவாரி போட்டுக்காத. என் மேல எந்த விதமான தப்பும் இல்ல.
இத கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. புதுசா ஏதாவது சொல்லுங்க.
பொய் தான் பாரதி, மாறி மாறி வரும். உண்மை 1000 முறை சொன்னாலும் ஒரே மாதிரி தான் வரும். நீ என் பொண்டாட்டி, அவ என் தங்கச்சி, இதுதான் உண்மை.
சத்தியமா?
சத்தியமா நீதான் என் பொண்டாட்டி.
அது எனக்கு தெரியும். சத்தியமா அவ உங்களுக்கு தங்கச்சியான்னு கேட்டேன்.
சத்தியமா.
தெரியுமே. இப்படி பொய் சத்தியம் பண்ணா நான் பொசுக்குன்னு போயிடுவேன் தானே ஏன் தலைமையில அடிக்கிறீங்க?
இது பொய் சத்தியம் இல்லடி.
ஆஹா, அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க. உங்க தங்கச்சிய ஒரு அனாதை ஆசிரமம், ஒரு ஹாஸ்டல் இங்க எங்கேயாவது சேர்த்து விடுங்க. அவ குழந்தை படிப்பு, அவ வாழ்க்கை, இதுக்கெல்லாம் நாமளே பணம் கொடுத்துடலாம்.
நோ, அது மட்டும் முடியாது.
ஏன் முடியாது? ஏன் முடியாது? அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் பொய். அவ உங்க பொண்டாட்டி தான். அதானே? அதானே முடியாதுங்கிறீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. அதானே?
இன்னைக்கு நீ பூவோடையும் பொட்டோடையும் இருக்கிறனா அதுக்கு காரணம் என் ஃப்ரெண்டு சுந்தரேசன் போட்ட பிச்சை. ஏன் உயிரை காப்பாத்து போய் உயிரை விட்ட வண்டி அவன், அவனோட உயிரடி அது. அந்த உயிரை அனாதையாலைய விட என்னால முடியாது.
அப்ப நானும் உங்களோட வாழ முடியாது. அந்த விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போடுங்க.
பாரதி, அப்ப நான் உனக்கு வேணாம் இல்ல?
நீங்க வேணுங்க, நீங்க எனக்கு வேணும், எனக்கு மட்டும் வேணும்.
அப்ப அந்த பொண்ணு நம்ம வீட்லயே இருக்கட்டுமே.
அது மட்டும் முடியாது.
அப்புறம் நான் மொத்தமா யாருக்குமே இல்லாம போயிடுவேன்.
பாரதி, ஒரு நிமிஷம் உள்ள வாய.
உல்லாச உலகம் எனக்கே சொந்தம், ஜெயடா ஜெயடா ஜெயடா, நீ ஜல்சா செய்யடா செய்யடா செய்யடா.
என்னண்ணே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
தம்பி, வாழ்க்கையில பிறந்த என்னத்தரா கண்டம், 4 பேருக்கு நல்லது செய்ய சான்ஸ் கிடைச்சா சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
போச்சு, எல்லாமே போச்சு. கொஞ்சம் போச்சு, கொலவரது போச்சு, மூச்சுக்கு 300 தடவை ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கேட்கறது போச்சு, எல்லாமே போச்சு. கேட்டா யாருக்குமே இல்லாம போயிடுவேன் மிரட்டுறது. என்னங்க என்னங்க?
என்னம்மா இன்னும் தூங்கலையா?
நான் தூங்குறது இருக்கட்டும், அவ இந்த வீட்டுல இருக்கும்போது நான் எதுக்கு? என்ன கொன்னுட்டு நீங்க தூங்குங்க, நிம்மதியா தூங்குங்க.
ஏய் வந்து படுறே.
எல்லாம் எதுக்கு? என்ன பண்ற? வந்த நேரம் நான் எதுக்கு? என்னங்க என்னங்க?
என்னடி
என்ன கொன்னுட்டு அப்புறமா தூங்குங்க.
மனுஷனை தூங்குறப்பயாவது நிம்மதியா விட.
என்னங்க என்னங்க?
என்னடி?
தயவு செஞ்சு என்ன கொன்னுட்டு அப்புறமா தூங்குங்க.
போடி.
எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. எல்லாம் தலையெழுத்து. மூஞ்சி பாரு. என்னங்க என்ன கொன்னுட்டு தூங்குங்க கொன்னுட்டு தூங்குங்க சொல்லிட்டே இருக்கல, நீங்க பாட்டு தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய் கொன்னுடுவா.
கொன்னுடுவீங்க கொன்னுடுவீங்க. நான் தான் ஏமாந்தவன். அவகிட்ட போய் சொல்லி பாருங்க இந்த வார்த்தைய.
சீ படு. ராத்திரி நேரத்துல உயிரை வாங்குறா.
தூங்குறது பாரு.
ஏய்.